இந்த மாதிரி சுகாதார வங்கி சொல்லிட்டு ஒரு சோப்பை இப்படி கலெக்ட் பண்ணி நம்ம வச்சுருப்போம். இது என்னென்னா ஹேண்ட் வாஷ் பற்றி, சுத்தத்தை பற்றி எடுத்து சொல்லி பேரண்ட்ஸ்கிட்ட இது இதோட இம்பார்ட்டன்ஸை தெரியப்படுத்தி அவங்கக்கிட்ட சோப்பை வாங்கி நம்ம இது மாதிரி சேர்த்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம இதை என்ன செய்ய, சாரி, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம சுத்தத்தை பற்றி பேரண்ட்ஸ்லேயும் சரி குழந்தைகளுக்கும் சொல்லி அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு சோப்பு நம்ம டொனேட் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்து எவ்வளோ முக்கியம் இம்பார்ட்டன்ஸ், க்ளீனிங் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் சொல்லி தெரியப்படுத்த போகிறோம். ஓகே, இது எதுக்கு இந்த சோப்பு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா கை கழுவுறதுக்கு தான், சரிங்களா? இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வச்சுக்கிட்டு திரும்ப எனக்கு சோப்பு வாங்கி கொடுக்கணும். ஒரு சோப்பு வாங்கி கொடுத்தாலும் போதும் தான். பத்து ரூபாய்க்கு எவ்வளோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சோப்பு வாங்கி இந்த இந்த பேங்க்கில் வந்து போட்டிங்கன்னா ஓகே, சரிங்களா? ஏன்னா கை கழுவுற முறை எவ்வளோ முக்கியன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு, இன்னொன்று பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இதை பண்ணுறோம். Okay, thank you.